மல்வத்து மகாவிகாரைக்கு சென்ற அனுரகுமார திசாநாயக்க மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
தேர்தல் நடக்குமா இல்லை என்ற சந்தேகம் முடிந்துள்ளது.
ඡන්දේ තියෙනවා.
சில காலம் அவ்வாறான சந்தேகம் இருந்ததல்லவா?
தற்போது முப்பத்தி ஒன்பது பேர் இருக்கின்றனர் அல்லவா? நாற்பது பேர் இருந்தனர் அல்லவா?
එක්කෙනෙක්
ஆமா, நாற்பது பேர் இருந்தனர். ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தினாலும் வேட்புமனு தாக்கல் செய்யவில்லை. முப்பத்து ஒன்பது பேர் வேட்புமனு கையளித்தனர். சில கட்சிகளின் பத்து பனிரெண்டு பிரதிநிதிகள் உள்ளே இருந்தனர். சரியாக இருந்தால் வேட்பாளருடன் மேலும் இருவர் மாத்திரமே இருக்க முடியும். அதிலிருந்து அந்த வேட்பாளர்களையும் அவர்களே போட்டுள்ளனர் என்பது புரிகின்றது. உள்ளே செல்வதற்காக அவ்வாறு செய்துள்ளனர். பணம் மாத்திரமே வீண் விரயமாகின்றது. அவர்களும் தற்போது அவதூறுகளை கூறிக்கொண்டிருப்பார்கள்.
නමුත් ඒවා කරගෙන ඇවිල්ලා ඔබතුමාලා ප්‍රජා ප්‍රජාතන්ත්‍රවාදී ක්‍රමයට මැතිණියගේ මේ චන්ද්‍රිකා මැතිණියගේ කාලේ මං හිතේ හතළිහක් විතර හිටියා පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රී පස්සේ.
நானும் அதனையே கூற விரும்புகிறேன். எழுபத்தி ஒன்று மற்றும் எண்பதுகளை நினைவு கூறும்போது அவற்றை அகற்றி நீங்கள் ஜனநாயக முறைக்கு வந்துள்ளீர்கள். சந்திரிகா அம்மையாரின் காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டிற்கு இருந்தனர். அப்போது கதைக்கவில்லை. தற்போது பேசுகின்றனர். எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இடத்திற்கு மாட்டீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
දෙදහස් හතර. එතකොට ඔය කිසි චෝදනාවක් නැහැ. දැන් තමයි මං හිතුවේ පනහ හැත්තෑ වෙනකොට ඔබතුමාලා
சிறு வயது
அவற்றை அல்ல, தற்போது செய்ய வேண்டியதை சிந்திக்க வேண்டும்.
ඉපදිලා
நாட்டிற்கு ஆற்ற வேண்டிய சேவைகளை கூற வேண்டும்.
නෙමෙයි, දැන් කරන්න තියෙන දේ ගැන හරියට රටට කරපු සේවය ඒවා කියන්නේ.
அவ்வாறின்றி ஒருவருக்கொருவர் குற்றச்சாட்டுகளை சுமத்தக்கூடாது.
அவ்வாறே அதிகம் நடக்கின்றது.
ශ්‍රී ලංකා
சுதந்திர கட்சியில் பிள்ளையான், கருணா ஆகியோர் தவிசாளர்களாக இருந்தார்களே.
உபதவிசாளர்களாக இருந்தார்கள் அல்லவா? அப்போது ஒரு பேச்சும் இல்லை.
வேறு வேலை இல்லாததால் இதை கதைக்கின்றனர்.
ලෑස්ති වෙලා තියෙනවා.
சிலர் அந்த பழைய விடயங்களை பிரசுரிப்பதற்காக பத்திரிகையை அச்சிட தயாராகி வருகின்றனர். எமக்கு எதிராக அதனை செய்ய உள்ளனர். பழைய கதையை கூறும் அந்த அரசியலை செய்கின்றனர்.
එක තමයි එකම දේශපාලන.
වැඩක් නෑ.
பின்னர் அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்கர் திமுல்குமுரே விமலதம்ம நாயக்க தேரரை சந்தித்து தற்போதைய அரசியல் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடினார்.
இதனிடையே தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க மீரிகம மினியொழுவ வித்யாவாச விகாரைக்கு சென்று ராமன்ய பீடத்தின் மகாநாயக்கர் மகுலுவாவே விமல தேரரிடம் இன்று முற்பகல் ஆசி பெற்றார்.
අපි හිතන්නේ වෙනසක් කරන්න ඕන කියන අදහස. මේ දවස්වල සිද්ධ වෙන සිදුවීම් ගත්තත් එහෙට පනිනවා මෙහෙට පනිනවා මේක කොහොම මේක කොතනින් හරි අවසන් වෙන්න ඕන කියලා තමයි අපි හිතාගෙන ඉන්නේ. අපි මිනිස්සු ගොඩක් තේරුම් අරගෙන තියෙන බව අපිට පේනවා නේද? වෙනසක් තියෙනවා.
மகாநாயக்க தேரர் இதன்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆசி வழங்கினார்.
බලප්පත්තා පච්චේකානං ච යම් බලං අරහන්තානං ච තේජ.